அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல். அதிகாரம் 119, பசப்பு உறு பருவல். குறள் எண் 1189. பசக்க மண்பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நல்நிலையர் ஆவர் எனின். பசக்க மண்பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நல்நிலையர் ஆவர் எனின். பிரிவுக்கு உடன்பட்ட என் காதலர் நல்ல நிலையில் உள்ளார் எனில் என் மேனி பசலை நிறம் அடையட்டும். பிரிவுக்கு உடன்பட்ட எம் காதலர் நல்ல நிலையில் உள்ளார் எனில் என் மேனி பசலை நிறம் அடையட்டும். நன்றி, வணக்கம்.